உணவும் ஆரோக்கியமும் அப்படின்னா உடனே ஆரோக்கியம் பற்றிய பல பல விஷயங்கள் தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டே வரோம். எப்போதும் போல கற்பகவல்லி நியூட்ரிஷனிஸ்ட் வந்திருக்காங்க. வணக்கம் கற்பகவல்லி.
வணக்கம் மேம்.
ஓகே, இன்னைக்கு வந்து நான் ரொம்ப ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின், எனக்கே சந்தேகமாக இருக்கிற கொஸ்டின் தான்.
இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டினா. ம். <laughs>
இங்கே நம்ம சவுத் இந்தியாவை பொறுத்த வரைக்கும், இந்தியாவை பொறுத்த வரைக்குமே பரவாயில்ல, ஆனால் சவுத் இந்தியாவில் வந்து coffee குடிக்கிறவங்க ரொம்ப அதிகம்.
ம்.
அதுவும் ஏர்லி மார்னிங் எழுந்த உடனே அந்த ஒரு நியூஸ் பேப்பரை கையில் வச்சுட்டு அந்த காஃபியோட தான் பல் தேய்ச்சிட்டு ஃபஸ்ட்டு வேலையை ஆரம்பிப்பாங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஒரு சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். இப்போ எனக்கு ஒரு டவுட் என்னன்னாக்கா, எம்டி ஸ்டமக்கில் வேறு எதுவுமே சாப்பிடாம coffee குடிக்கிறதுனால ஏதாவது தீங்கு ஏற்படுமா? அதனால ஏதாவது அந்த பழக்கத்தில் வேற என்ன பண்ணனா பெட்டர், இந்த மாதிரி விஷயங்கள் ஷேர் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
பேசலாம் மேம். coffee குடிக்கக்கூடாதுன்னு சொன்னா யாரும் ஒத்துக்க போறதில்ல, பண்ணவும் மாட்டாங்க. ஸோ அதை நான் சொல்லவும் போறதில்ல. coffee குடிக்கிறதுனால என்னன்னா, அந்த ஸ்ட்ரெயிட்டாவே நம்ம தூங்கி எந்திரிக்கிறோம், 6 to 7 hours வந்து ஃபாஸ்டிங்ல இருக்கீங்க, அதாவது எதுவுமே சாப்பிடாம இருக்கீங்க. ஸோ அப்போ அந்த அசிடிக் மீடியமா உங்களோட கட், அதாவது உங்க வயர்ல இருக்கிற அந்த ஆசிட் செக்ரீஷன் வந்து அசிடிக்கா இருக்கும், ரொம்ப கம்மியா இருக்கும்.
ம்.
ஸோ கம்மியா அந்த 7 பிஹெச்ன்னு சொல்லுவாங்க, பிஹெச்சோட லெவல் 7 கீழே இருக்கும் போது அசிடிக்ல போயிடுது. ஸோ ரொம்ப லைக் 1.52 அவ்வளோதான் இருக்கும் நீங்கள் எம்டி ஸ்டொமக்ல.
ஓகே.
ஸோ அவ்வளோ அசிடிக்காக இருக்கும் போது இன்னும் கொஞ்சம் அசிடிக்கான ஃபுட் கொடுக்கும்போது இன்னும் அசிடிட்டி அக்ரிவேட் ஆகும்.
ம்.
இதுதான் வந்து அதோட சயின்ஸ்.
ம்.
coffee குடிக்கக்கூடாது, ஏன் coffee ஹேட்டர்ஸ் சொல்றாங்க அப்படிலாம் இல்லை. coffee வந்து அசிடிக்கான ஒரு ஃபுட். எந்த அசிடிக்கான ஃபுட், coffee மட்டும் இல்லை, எந்த அசிடிக்கான ஃபுட்டுமே எம்டி ஸ்டொமக்ல சாப்பிட்டீங்கன்னா இன்னும் அசிடிட்டி அக்ரிவேட் ஆகும். நிறைய பேர் வந்து காலையில எந்திரிச்சோடனே ஒரு கிளாஸ் லெமன் வாட்டர் குடிச்சா வந்து ஃபேட் பேர்ன் ஆகும், உடம்பு குறைஞ்சிரும், ஐ மீன் வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க, ரைட்? ஸோ அதுவுமே தப்பு தான். ஏன்னா லெமன் வந்து நல்லா அசிடிக்கான ஒரு கண்டென்ட் இல்லைங்களா? ஸோ எந்த ஒரு அசிடிக்கான ஃபுட்டையுமே எம்டி ஸ்டொமக்ல எடுத்தீங்கன்னா இன்னும் அசிடிட்டி ஜாஸ்தி ஆகும். என்ன பண்ணலாம், நியூட்ரல் பண்ணணும். உங்களோட கட்ல இருக்கிற அந்த பிஹெச் லெவலை நியூட்ரல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க என்ன வேணாலும் சாப்பிட்றது ஓகே. ஸோ எப்படி நியூட்ரல் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நீங்க ஒரு ஸ்பூன் கீ எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அது ரொம்ப நியூட்ரல் பண்ணும். கீ வந்து ஒரு நியூட்ரலான ஒரு ஃபுட். அண்ட் ஆல்சோ நட்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதுல வந்து ரெண்டு அட்வான்டேஜ். ஒன்று வந்து ஃபேட், ஸோ அது உங்க சுகர் லெவலை ஸ்டெபிளைஸ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். நட்ஸும் ஃபேட், குட் ஃபேட்ஸ் அதிகம், ஸோ அதுவும் உங்க சுகர் லெவலை ஸ்டெபிளைஸ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். செகண்ட் வந்து இது எல்லாமே நியூட்ரல் ஃபுட்ஸ் அப்படிங்கிறதுனால உங்க பிஹெச்சை போய் டிஸ்டர்ப் பண்ணாம நியூட்ரல் பண்ணிடும். அதுக்கப்புறமா நீங்க ஒரு கப் coffee குடிச்சீங்க அப்படின்னா பெட்டர். என்னால் இந்த கீ நட்ஸ் எல்லாம் என்னால் பெருசா பண்ண முடியாது, இட்ஸ் ரொம்ப டிஃபிகல்ட் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான விஷயம், ஒரு class water at least. Water அளவுக்கு நியூட்ரலான ஒரு இது கிடையாது. ஸோ ஈஸியாக அது நியூட்ரல் பண்ணிடும். ஒரு 1 or 2 glasses of water போதும். ஸோ அவ்வளோ வாட்டர் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் உங்கள் கப் ஆஃப் காஃபியை தாராளமாக நீங்கள் என்ஜாய் பண்ணலாம்.
ஓகே,
அதில் ப்ராப்ளம் இருக்காது. Because அந்த ஆசிட் ரொம்ப கம்மியாக ஆல்ரெடி இருக்கும் போது பிஹெச் லெவல், அதோடு சேர்த்து நீங்கள் ஆசிட் ஃபுட்ஸ் கொடுக்கும் போது அசிடிட்டி ரொம்ப ஜாஸ்தி ஆகுது. இதனால தான் வந்து இதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றீங்க ஆர் என்ன ஃபுட் சாப்பிட்டாலும் அந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் எது எடுத்துட்டு வருது, மேலே வருது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் அக்ரிவேட் ஆகிறதுக்கான ரீசன் இதுதான்.
அதிகமாக இருக்கும்.
அதுக்கப்புறமா coffee, டீ என்ன வேணாலும் குடிக்கலாம். அதுல ஒரு சின்ன இது சொல்லணும்னா சுகர், அகேன் நீங்க அதை என்ன மாதிரி சுகர்ஸ் போட்டுக்கிறீங்க அப்படிங்கிறது தான். மற்றபடி it is perfectly okay. காலையில coffee குடிக்கிறது, ஒரு கப் ஆஃப் coffee அந்த டேவை ஸ்டார்ட் பண்றதுக்கு is okay. அதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் வாட்டர் அட்லீஸ்ட் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணீங்க அப்படின்னா it is better. இவ்வளோதான் மேம்.
இல்லை, நிறைய பேர் வந்து coffee குடிச்சா ஆசிட்னு சொல்லிட்டு அதோட பிஸ்கட் சாப்பிட்டா நல்லதுன்னு சாப்பிட்றாங்க.
ஓகே,
ஒரு ரெண்டு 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 பிஸ்கட், இந்த பிஸ்கட் வந்து நல்லதுன்னு சொல்கிறாங்க, அதோட சேர்த்து சாப்பிட்றேன் அப்படிம்பாங்க.
பிஸ்கெட் சாப்பிட்டா கண்டிப்பா நல்லது இல்லை. அது ஒரு கம்ஃபர்ட் தான், கிரன்ச்சியா டேஸ்டியா இருக்கு, அவ்வளோதான் பிஸ்கெட்ல இருக்கு.
அது இன்னும் ஜாஸ்தியாக்கும் இல்லையா?
கண்டிப்பா not okay. Healthy கேட்டகரியில நான் எதையுமே அப்படி கொண்டு வர முடியாது.
கொண்டு வர முடியாது.
ஒரு கம்ஃபர்ட்காக சாப்பிட்றீங்கன்னா நிச்சயமா சாப்பிடாதீங்க.
சரி,
Because அதுல refine flour, refine sugar, very bad fat content இதெல்லாம் தான் இருக்கு.
fat
ஸோ எப்போ சாப்பிட்டாலும் பிஸ்கெட்ஸ் கண்டிப்பா ஓகே இல்லை தான்.
ஓகே ஓகே இல்லை
காலையில அதுவும் ஃபர்ஸ்ட் திங் இந்த மார்னிங் சாப்பிட்றீங்கன்னா நிச்சயமா ஓகே இல்லை. ஒரு காம்பினேஷன், ஒரு கம்ஃபர்ட் ஃபுட் தான் மேம் அது.
ஓகே. இன்னும் ஒன்றே ஒன்றுமா, நிறைய பேர் வந்து வெந்தயத்தை ஊற வச்சுட்டு காலையில் எம்டி ஸ்டமக்லேயே அந்த தண்ணியோடு சேர்த்து அப்படியே சாப்பிட்ருவாங்க.
ஹெல்த்தியில் கன்சியூம் பண்ணுறாங்க.
அது சாப்பிட்றப்ப எவ்வளோ கேப் கொடுத்துட்டு coffee குடிக்கலாம்?
Okay sir, that's a good question. Like கண்டிப்பாக அதுக்கு வேலை பண்ணுறதுக்கான டைம் கொடுக்கணும் மேம்.
ஏன்
அட்லீஸ்ட் ஒரு maximum 45 minutes to 1 hour gap இருக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா தான் அது பாடி போய் அதை அப்சார்ப் பண்ணி ப்ராசஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் coffee கொடுக்கும் போது வேலை நடக்கும். குடிச்சிட்டு ஒரு 10-15 மினிட்ஸ்லேயே கப் ஆஃப் coffee குடிச்சிட்டிங்கன்னா அந்த வெந்தயத்தோட வேலை வந்து பாடி அப்சார்ப் பண்ணாமல் போயிடும்.
நடக்காது.
ஸோ உங்களோட அந்த ஆக்டிவிட்டியே நடக்காது, உள்ள என்ன நடக்கணுமோ.
ஓகே, யா ஆயிடும்.
ஸோ அந்த காஃபிக்கான அந்த நியூட்ரியன்ட் அப்சார்ப்ஷன் வந்து ஸ்டாப் பண்ணிடும் கெஃபைன் அந்த கண்டென்ட்.
ஓகே, அந்த வெந்தயத்தினால எடுத்துக்கிற பலனே இருக்காது.
ஸோ காஃபியா இருக்கட்டும், டீயா இருக்கட்டும், ரெண்டுமே கண்டிப்பா இருக்காது. 1 hour, 45 minutes to 1 hour gap கொடுத்துட்டு நீங்க coffee தாராளமா குடிக்கலாம்.
Okay, thank you Karpagavalli. அதாவது நிறைய பேர் வந்து அந்த வெந்தயமும் சாப்பிட்டு உடனே காஃபியும் குடிப்பாங்க, நான் பார்த்துருக்கேன். ஆனால் நம்ம போய் அவங்கள இன்டர்ஃபியர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் சொல்ல மாட்டேன்.
கண்டிப்பா correct.
ஆனால் இப்போ நீங்கள் உங்கள் மூலமாக இது வந்து எல்லாரையும் ரீச் ஆகிறப்ப I think it is better.
Yeah,
எல்லாருக்குமே வந்து அதை ரெஜிஸ்டர் பண்ணிப்பாங்க. ஓகே, அவங்க படித்தவங்க, அவங்க சொல்லியிருக்காங்க, அது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீக் சந்திப்போமா? பாய்.
thank you ma'am, thank you so much. Thank you.